சர்க்குருவே சரணம். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம கமெண்ட் செக்ஷன்லையும் நம்ம வாட்ஸ்அப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்ட கேள்விக்கான விடையாக தான் இன்னைக்கு வந்து வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, பிளவுஸில் பின் முதுகுல இந்த இடத்துல கை கீழே வர இடத்துல இப்படி பை மாதிரி இப்படி சுருக்கம் சுருக்கமாக சுருக்கம் சுருக்கமாக வருது, இது ஏன் வருது, எதனால வருது, என்ன காரணத்தினால வருது, ஸோ நம்ம என்ன பிளவுஸ் வெட்டும் போது எப்படி பிளவுஸ் வெட்டினா இதை வந்து சரி பண்ண முடியும், இதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதற்கான டிப்ஸ் தான் இன்னைக்கு வந்து வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பண்றதுக்கு நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களுக்கும் பிளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங் பற்றின ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு பதினொன்று ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க வந்து அனுப்பி வைக்கலாம். உங்கள் கேள்விக்கான விடை, உங்கள் கேள்விக்கான பதில் வீடியோவாக வரும் அல்லது விடையாக வரும். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது stitch Master Tamil. நான் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற விஷயத்த நீங்கள் முழுமையாக கவனமாக கேட்டு உங்களுடைய ப்ளவுஸ் நீங்கள் வெட்டினீங்கன்னா ஸோ நிச்சயமாக உங்களுக்கு பின்முதுகில் வரக்கூடிய ஆம்கோலுக்கு கீழே வரக்கூடிய அந்த சுருக்கமே இல்லாமல் வந்து நீங்கள் வந்து ப்ளவுஸ் வெட்டிக்க முடியும். இந்த ப்ளவுஸுக்கு ஏற்றாற்போல் வந்து நான் அந்த உயரம் வரைஞ்சிருக்கேன்னா அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், சைடில் வரக்கூடிய அந்த துணி எந்த இடத்துல வந்து தையல் போட்டிருக்கோமோ அந்த இடத்துல வந்து துணியை கரெக்டாக வச்சு ஆம்கோல் வந்து எந்த இடத்துல கரெக்டாக வெட்டணும் அப்படிங்கிற அளவை வந்து கரெக்டாக வந்து கணிச்சிக்கணும். ஸோ இது வந்து அளவு அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா இது டிஃப்ரெண்ட்டாக மாறும். பட் இது அளவு ப்ளவுஸு எப் வச்சு எப்படி நம்ம பண்ணுறது, இந்த ஆம்கோல் சுருக்கம் வர்றதை எப்படி சரி பண்ணுறதுங்கிறத தான் இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் சொல்லக்கூடிய விஷயத்த கவனமாக கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து கரெக்டாக வந்து நேர்கோட்டில் மேலே வச்சுருக்கோம். அதே நேரத்தில் கழுத்தோட வடிவமைப்பு கரெக்டாக பாயிண்டில் வச்சுருக்கோம். இந்த மாதிரி வரும்போது ஷோல்டரோட அமைப்பை வந்து நம்ம வந்து மாற்றக்கூடாது. கழுத்தோட அமைப்பு ஒரிஜினல் அண்ட் வெட்டக்கூடிய அளவு, ஷோல்டர் ஒரிஜினல் அண்ட் வெட்டக்கூடிய அளவு, இந்த மாதிரி வந்து மார்ஜின் வச்சுக்கணும். அதற்கப்புறமா இதோட ஆம்கோல் அளவு எவ்வளோ வருதுன்னா கரெக்டாக எந்த அளவு வருதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து மார்ஜின் பண்ணிக்கணும். அதற்கடுத்து ஷோல்டர் எந்த எந்த அகலத்துக்கு வருதோ அதே அகலத்தை நம்ம வந்து ஆம்கோலோட பாயிண்ட் கீழே வெட்டக்கூடிய இடத்துலையும் அதே அளவு நம்ம வைக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஷோல்டர் அளவு என்ன வைக்கிறோமோ அதே ஆம்கோல் ரவுண்டுக்கு ஷேப் கீழேயும் நம்ம வைக்கணும். ஸோ கழுத்தை பற்றி பிரச்சனையே கிடையாது.
ஸோ இது வந்து மேலே வந்து ரெண்டே முக்காலும் கீழே மூணு இன்ச்சும் வர்ற மாதிரி வந்து கழுத்தோட அமைப்பு இருக்குது. பட் ஆம்கோலோட அமைப்பு பாருங்கள், கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து செவ்வகம் வடிவில் வந்து வரணும். பட் இந்த இடத்துல பாருங்கள், கரெக்டாக ஒன்றே கால் இன்ச்சு தான் வைக்கிறேன். அண்டு மூணே முக்கால் இன்ச்சு மேலே பாயிண்டில் வைக்கிறேன். அதே போல் இங்கேயும் பாருங்கள், அந்த மூணே முக்கால் பாதி ஒன்றரை ஒன் ஒன்றரை இன்ச்சு, அதாவது கீழ்ப்பகுதியில் ஒன்றரை இன்ச்சு, மேலேருந்து மூணே முக்கால், இந்த மாதிரி நீங்கள் வந்து வரைஞ்சிக்கோங்க. உங்களோட ஆம்கோல் அளவுக்கு ஏற்றாற் போல் இப்படி வந்து கரெக்டாக அந்த வளைவோட அமைப்பு மட்டும் நல்லா அதிகமாக துணி வந்துடாமல் கரெக்டாக இந்த மாதிரி வந்து வரைஞ்சிக்கணும். அது எப்படிங்கிறத இப்போ நான் வரைஞ்சி காட்டுறேன் பாருங்கள். இன்கேஸ் இப்படி நீங்கள் வரையாமல் இப்போ பாருங்கள், இந்த ஆம்கோலோட அமைப்பை வந்து பார்த்திங்கன்னா இப்படி மேலே இந்த அமைப்பை வந்து மாற்றி இப்படி நீங்கள் வரைஞ்சி வெட்டினீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து ஸ்பை மாதிரி சுருக்கம் வந்துடும், கீழே வந்து சுருக்கம் வந்துடும். அதனால் வந்து இந்த ஆம்கோல் ரவுண்ட் ஷேப்பை கீழே கொஞ்சம் வளைவு ஷேப் எடுத்துக்கணும். ஸோ அந்த ஷேப் வந்து நான் உங்களுக்கு நான் ஏற்கனவே இதில் வச்சு காட்டினேன். ஒன்றே கால் இன்ச்சு மேலேருந்து வரும்போது மூன்றரை இன்ச்சு, அதுவே கீழேருந்து வரும்போது ஒன்றரை இன்ச்சில் வந்து அந்த ரவுண்ட் ஷேப் வந்து முடிகிற மாதிரி வந்து வரணும். ஸோ இப்படி நீங்கள் வெட்டினீங்கன்னா இதற்கடுத்து வரக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ஃப்ரண்ட் தட்டையும் நீங்கள் வந்து கவனிக்கணும். இதே அளவில் வந்து நீங்கள் பேக் தட்டு வெட்டிட்டு ஃப்ரண்ட் தட்டு வெட்டும்போது பாருங்கள், இதில் எப்படி நல்லா கரெக்டாக வந்து மார்ஜின் வச்சுருக்கேன் இல்லையா. ஸோ இதுலேருந்து இந்த முன்னாடி வரக்கூடியது கிராஸாக தான் எப்போவுமே வரும். நீங்கள் வந்து கவனமாக என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இதிலிருந்து இந்த வளைவு வரக்கூடிய இடத்துல முக்கால் இன்ச்சு அளவுக்கு நான் வந்து ரவுண்ட் ஷேப் வந்து எடுக்க போகிறேன். அதை தான் வந்து உங்களுக்கு நான் வரைஞ்சி காட்டுறேன். ஸோ கரெக்டாக அந்த ரவுண்டு வர இடத்துல மட்டும் முக்கால் இன்ச்சு கரெக்டாக வந்து எடுத்துக்கணும். பார்த்தீங்களா, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது முன்பாகம் நீங்கள் வெட்டும்போது முன்பாகத்தை இப்படி தான் வரைஞ்சி வெட்டணும். ஓகேங்களா, இந்த முன்பாகத்தை இப்படி வரைஞ்சிக்கணும். உங்களோட அமைப்பு வெட்டி முடிக்கும் போது இப்படி தான் வரணும். பாருங்கள், முக்கால் இன்ச்சு அளவுக்கு ரவுண்ட் ஷேப் எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து இப்போது சைடு பாகமும் கரெக்டாக வந்து பார்க்கணும். ஆம்கோல் எப்படி கரெக்டாக வைக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அளவாக வெட்டும்போது நான் இப்போ சொன்னேன் இல்லையா, ஆம்கோல் அளவு ஆறு அந்த மாதிரி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த அளவாக வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அளவு ப்ளவுஸுங்கும் போது இந்த ப்ளவுஸை வந்து நான் என்னென்ன பண்ணணும் அப்படியே வந்து அளவை வந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணி அப்படியே வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவை வச்சு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா, ஒன்றே கால் இன்ச்சு ஷேப் கரெக்டாக மேலேருந்து மூன்றரை இன்ச்சு மூணே முக்கால் இன்ச்சில் பாயிண்ட்டு, கீழே வந்து ஒன்றரை இன்ச்சில் ஒன்றே முக்கால் இன்ச்சில் பாயிண்ட்டு. ஓகேங்களா, ஸோ இப்போ வந்து ரவுண்ட் ஷேப் எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இதுதான். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் எடுக்கும்போது நிச்சயமாக ஆம்கோல் வர கீழே இருக்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு பை மாதிரி வந்து தொங்கிட்டு இருக்காது. நீங்கள் கை மடக்கும்போது அந்த சுருக்கம் ரெண்டு மூணு சுருக்கம் இருக்கும் பார்த்தீங்களா சில பேர்த்துக்கு, அது வந்து இருக்காது.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து பேக் தட்டு எப்படி வெட்டணும், ஃப்ரண்ட் தட்டுக்கு எப்படி கரெக்டாக வரையணும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ப்ளவுஸோட ஆம்கோல் பகுதி வந்து கரெக்டாக கையோட அமைப்பு எப்படி இருக்குதோ அதையும் நம்ம கரெக்டாக வரைஞ்சிக்கணும். அண்ட் ஆல்சோ முன்பாகம் வெட்டும்போது பாருங்கள், பிடிமானம் மேலே எவ்வளோ இருக்கோ அதை கரெக்டாக பண்ணிக்கிட்டு பட்டியோட அமைப்பு மேலே பிடிமானம், பட்டியோட ஒரிஜினல் அண்ட் வெட்டக்கூடிய அளவு, இதுலேயும் நம்ம வந்து மாற்றம் கொண் கொண்டு வந்துடக்கூடாது. அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அந்த அளவு வந்து அப்படியே வந்து நம்ம கொண்டு வரணும். இதுலேருந்து எச்சு கம்மியாக எதுவும் போச்சுன்னா, கம்மியாக போச்சுன்னா ரொம்ப டைட் ஆகிடும், அதிகமாக போச்சுன்னா கண்டிப்பாக வந்து முன்பாகத்தில் வந்து சுருக்கம் வந்துடும். ஓகேங்களா? அந்த மாதிரி வராமல் பார்த்துக்கோங்க. அதற்கடுத்து இப்போ நான் கை வெட்டி காட்டுறேன் பாருங்கள். கைக்கு வந்து கீழே கொஞ்சம் ஜாயிண்ட் வர்ற மாதிரி தான் இதில் இருக்குது. பட் இந்த அளவுக்கு எப்படியோ, பட் நீங்கள் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயத்த உங்களோட ப்ளவுஸுக்கு சேம் அப்படியே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கையோட அளவு இப்போது இது அளவு ப்ளவுஸ். ஸோ இது அளவு ப்ளவுஸ் அப்படிங்கிறனால கையில் வந்து இது ஏற்கனவே வந்து அளவு இருக்குது அப்படிங்கிறனால இந்த அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அப்படியே வந்து ஃபாலோ பண்ணணும். பாருங்கள், முனிக்கை அளவு கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஒன்றரை இன்ச்சு உள்ள கையோட உயரம் இது வந்து பஃப் கை வச்சுருக்காங்க, அதனால் பஃப் கை வைக்கிறேன். அப்படி இல்லாட்டி நார்மலாக நீங்கள் நார்மல் வந்து வச்சுக்கலாம். அதே போல் அடிக்கை பாருங்கள், அடிக்கை ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு, இந்த அளவையும் நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். இந்த அளவு வந்து அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஆம்கோல் வரக்கூடிய இடத்துல கண்டிப்பாக ப்ராப்ளம் வரும். இப்போ இதோட லூஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்து வச்சுக்கலாம். ஏழரை இன்ச்சு வருது. ஸோ ஏழரை இன்ச்சு அப்படிங்கும்போது இந்த கையோட நடுப்பகுதி எந்த இடத்துல நீங்கள் ஆரம்பிக்கணும், மூணே முக்காலில் நீங்கள் ஆரம்பிக்கணும். அது எப்படிங்கிறத பாருங்கள். இப்போ கையோட வடிவமைப்பு இந்த மாதிரி மாற்றிக்கணும். இப்போது பாருங்கள், கை வந்து இது நேர். ஓகேங்களா? இப்போ கையோட நடுப்பகுதியும் கரெக்டாக நீங்கள் எடுக்கணும். ஏழரை இன்ச்சு அப்படிங்கிறனால மூணே முக்கால் இதுதான் கை நடுப்பகுதி. அதுலேருந்து ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி நம்ம கையோட வளைவு எடுக்கணும். இந்த வளைவு நீங்கள் தப்பாக எடுத்தாலும் கண்டிப்பாக ஆம்கோல் லூஸ் வரும். ஓகேங்களா? ம் அதற்கடுத்து அதுக்கு ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி இந்த கையோட கவர் தட்டு எடுத்துக்கணும். இதில் நார்மலாக கை வேணும்னா இப்படியே வரைஞ்சிக்கோங்க. உங்களுக்கு வந்து கை பஃப் கை வேணும்னா மேலே இப்படி வரைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான் வித்தியாசம். இதில் வேறு எந்த மாற்றமும் கிடையாது. நார்மலாக வேணும்னா நார்மலாக வரைஞ்சிக்கோங்க. பப் கை வேணும் சுருக்கம் வைக்கணும் அப்படின்னா மேலே சுருக்கம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான் வித்தியாசம். வேறு எந்த மாற்றமும் நீங்கள் செய்ய தேவையில்லை. இப்போ வந்து கையோட ஆம்கோல் சுற்றளவும் இந்த க கையோட சுற்றளவும் ப்ளவுஸில் பின்பகுதியில் இருக்கக்கூடிய சுற்றளவும் கரெக்டாக ஒன்று போல் வரும். நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க, பாருங்கள். இப்போ வந்து பப் கை வேணும், இந்த ப்ளவுஸுக்கு பஃப் கை அப்படிங்கிறனால வந்து நான் பப் கை வெட்டிக்கிட்டேன். அப்படி இல்லாட்டி வந்து நீங்கள் நேராக வெட்டிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் எந்த மாற்றமும் பண்ண தேவையில்லை. இப்போ வந்து பேக்கை வச்சு அளந்து பார்க்கலாம்.
கவர் தட்டு அண்ட் இதில் வந்து நேராக அளந்துக்க பாருங்கள். அந்த பப்கைக்கு உண்டான பீஸை விட்டுட்டு நம்ம நேராக அளந்தாலே இது வந்து சரியாக இருக்கா இல்லையான்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயத்தை அப்படியே வந்து நீங்கள் முன்பாகம் பின்பாகம் கை எல்லாத்துலேயும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கைக்கு கீழே வரக்கூடிய ஆம்கோல் லூஸ் கண்டிப்பாக வராது. உங்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உண்மையிலே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், உண்மையிலே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே மறக்காம பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் பிளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சினை பற்றின ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி என்னோட அலைபேசி என்னன்னா எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு பதினொன்று ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண் இருக்கு. உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் அனுப்பி வைங்க. நிச்சயமா இதே போல ஒரு வீடியோ வரும், அல்லது உங்கள் கேள்விக்கான விடை உங்களை தேடி வரும். ஸோ இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.